கோவையில் பாஜக மாநில துணைத் தலைவர் வானதி சீனிவாசனிடம் பூங்கொத்து கொடுத்து காதலிப்பதாக கூறிய இளைஞரை கட்சியினர் அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி சனிக்கிழமையன்று கோவையில் உள்ள கோணியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாட்டிற்கு பாஜகவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் மாநில துணைத் தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். அப்போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் வானதியிடம் ரோஜா பூங்கொத்து கொடுத்து அவரை காதலிப்பதாக கூறியுள்ளார். இதை அறிந்த பாஜகவினர் அந்த இளைஞரை விரட்டி சென்று அடிக்க பாய்ந்தனர். அதற்குள் சுதாரித்துக் கொண்ட போலீசார் அந்த இளைஞரை பிடித்து இழுத்து சென்றுவிட்டனர். இச்சம்பவத்தால் கோவில் வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த இளைஞர் மதுரையை சேர்ந்த முத்துவேல் என்பது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து பேசிய வானதி சீனிவாசன், சட்டம் பாதுகாப்பு கொடுத்தாலும் பெண்களின் பாதுகாப்பு என்பது அனைவரும் சம்பந்தப்பட்டது என்ற விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்றார்.
பெண் குழந்தைகள், பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது அனைவரும் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதை அந்த விழிப்புணர்வை சமுதாயத்தில் அத்தனை பேரும் சேர்ந்து உருவாக்க வேண்டியிருக்கிறது.